Hi guys, welcome to our channel Tea Kada Chef. இன்றைக்கி வந்து மலேசியா ஃபுட் ஒன்று cakoi, அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்னென்ன வேணும்னா கொஞ்சோண்டு மில்க், சுகர், சால்ட், அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூடவே மைதா மாவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை ஒரு டூ டு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட வந்து நம்ம ஃபெர்மெண்ட் ஆக விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி செய்யணும்னு பார்த்திங்கன்னா, ஃப்ளாட்டாக அதை வந்து நம்ம ரோல் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக வெட்டி, அதுக்கப்புறம் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அந்த இந்த டூத் பிக் இருக்கிற லாங் டூத் பிக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக இது பண்ணி அதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னா அது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கீழே பின்னாடி ஓடுற வீடியோவில் பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு தெளிவாக இது பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா எங்கள் என்னோடய சூ செஃப் பண்ணி கா எப்படி பண்ணுறேன்னு சொல்லி காமிக்கிறாரு, அதுதான் பாருங்கள். அதே மாதிரி இல்லாமல் உங்களுக்கு மலேசியாவோட வகை வகை டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் எல்லாமே நான் நான் அப்கமிங் வீடியோஸில் போடுறேன். உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு, அது மாதிரி இந்தியன் ஃபுட்ஸ், சவுத் இந்தியன், அதுக்கப்புறம் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டு, அதெல்லாம் எது எதெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறையோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதை வந்து முடிஞ்சால் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ண பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய் பாய். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.